விடுங்க.
ம், பொண்டாட்டியை விட்டுட்டா தப்புங்க.
ம், விடுங்க ப்ளீஸ்.
என்னது எப்ப பார்த்தாலும் விடுங்க விடுங்கன்னு சொல்ற?
இது வரைக்கும் மூணு வாட்டி குளிச்சாச்சு.
சீதா, அரைக்க அரைக்கதான் சந்தனம் மணக்கும். அதே மாதிரி குளிக்க குளிக்கதா உன்னுடைய அழகு கூடும்.
ம்,
இன்னொரு தடவை குளிப்போமா? ஏய் ஏய்.
எங்கத்த கிளம்பிட்ட?
வேலைக்கத்த
ஆண்டவன் நம்ம குடும்பத்துக்கு ஒரு குறையும் வைக்கல. நான் சின்ன சாமியவே வேலைக்கு அனுப்புறதில்ல. உனக்குன்னு தனியா உல வச்சாக்க போறோம். வேண்டாத்தா,
வேலைக்கு தானே அத்த போறேன்.
பொட்டு கோழி கூவி பொழுது விடியக்கூடாதுன்னு பாங்க. ஆமாத்தா.
அத்தை, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் வேலையை விட்டுடுறேன்.
ஏ மச்சானுக்கு ஆசை உண்மையிலே.
என்னக்கா அது?
இது வரைக்கும் கட்டிங்கு வெட்டிங்கு இதுதான் கத்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஓவர்லாக் எப்படின்னு கத்து கொடுக்க போறேன்.
ஐயோ, என்னக்கா இது? தையல் கத்து தரேன்னு என்னென்னமோ பண்றீங்க. விடுங்கக்கா.
சு, நான் அரை மணி நேரத்துக்கு வாயே திறக்கூடாது, தெரியுதா?
சரிக்கா. ம். அக்கா,
அக்கா இல்ல அத்தா.
அத்தானா?
ஆ, உனக்கு ஒண்ணும் புரியாது, நீ படு, மீதிய நாளை சொல்றேன்.
ம். ம். என்னங்க,
சீதா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்ன.
எல்லாம் அவன் செயல்.
அவன் செயலா?
ம், ஆண்டவன்.
எவன்? ஓ, ஆண்டவனா? அப்ப சரி.
அவன் தானே என்னோட உங்களை சேர்த்து வச்சது. அதனால தானே இது நடந்தது.
என்ன சொல்ற?
புரியல?
ம்,
உங்களை அப்பான்னு கூப்பிட ஒருத்த வரப்போறான்.
எங்க இருந்து?
ம், இங்க இருந்து.
ஓஹோ, இங்க இருந்தா?
ஏய், சீ.
இரு, இந்த விஷயத்த ஆத்தா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஆத்தா,
என்னங்க
ஆத்தா, ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா? என்ன என்னடா? டேய், விஷயம் என்னன்னு சொல்லுடா.
ஐயோ, இத பார்.
அட போடா, காலம்புறதான் பொண்டாட்டி அப்படி சொல்லிட்டாளே.
ஆத்தா, என்னது நீ?
அந்த காலத்துல நீ வயித்துல இருக்கும்போது உங்க அப்பா.
சீதா, என்ன இது?
பார்த்தா தெரியல?
எழுந்துரு மேல.
ஏன்
இந்த மாதிரி கஷ்டமான வேலையில செய்யக்கூடாதுன்னு சுருளிப்பேட்டை சுப்பையா சொல்லலையா?
மசாலா அரைக்கிறது ஒண்ணு எனக்கு கஷ்டமான வேலை இல்ல.
ம் ஓ
இப்படி வேலை செஞ்சா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தொட்டில் ஆட்டின மாதிரி சுகமா இருக்கும்.
ஓய், வயித்துல இருக்கும் போதே என் புள்ளைய தூங்க வச்சு சோம்பேறியாக்க பாக்குறியா? அதுக்கெல்லாம் நான் விட மாட்டேன். அல்ல
ம்
ஆ, மெதுவா. எப்படி எப்படியா?
தண்ணி கொஞ்சம் தெளிங்க.
மெதுவா மெதுவா
அம்மா, அம்மா.
பாத்துமா, மெதுவா மெதுவா பாத்து பாத்து உட்காருங்க.
ஆத்தா, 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 என்ன தாச்சு?
மெதுவா மெதுவா.
என் ஆத்தாக்கு என்ன பாச்சு?
வேற என்னடா ஆகணும்? தீவெட்டி பயல, உனக்கு என்னடா குறைச்சல்? நீ உழைச்சி சோறு போட வேண்டிய வயசுல அந்த அம்மா உழைச்சி உனக்கு சோறு போடுது. உனக்கு வெக்கமா இல்ல? பாவம், அந்த அம்மா மயங்கி கீழே விழுந்துருச்சு. நாங்க மட்டும் பாக்கலன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம், பொண்டாட்டி, குடும்பம்? சி, நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஒரு பொண்ணை உண்டாக்குற மட்டும் பத்தாதுடா, வீட்டு பொம்பளைங்களை உட்கார வச்சு சோறு போடவும் தெரியணும்.
இவன் எங்க அதெல்லாம் பண்ண போறான்? உதவாக்கற, வாங்கடா போலாம்.
வாப்பா போலாம்.
நீ உழைச்சி சோறு போட வேண்டிய வயசு வயசு அந்த அம்மா உழைச்சி உனக்கு சோறு போடுது சோறு போடுது. உனக்கு வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம், பொண்டாட்டி, குடும்பம் குடும்பம்? சி, நீ எல்லாம் ஒரு மனுஷன் மனுஷன்.
சின்னசாமி, இவ்வளவு நாளா நான் வேலை செஞ்சு உனக்கு சோறு போட்டேன். இனிமே உழைக்கிறதுக்கு என் உடம்புல தெம்புல ராசா.
அத்தை, வேணும்னா நான் வேலைக்கு போட்டுமா?
இல்லம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஆம்பளைங்க உடைச்சு போடுற குடும்பத்துலதாம்மா மரியாதை இருக்கும்.
சின்னசாமி,
அத்தா, இனிமே யாரும் பேசாதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க. சின்ன வயசுல இருந்து எனக்கு பொறுப்பில்லை பொறுப்பில்லைன்னு நீ சிரிச்சுக்கிட்டே சொல்லுவ. ஆனா உள்ளுக்குள்ள நீ எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன்னு இப்பதான் அத்தா எனக்கு தெரியுது.
சின்னசாமி,
அத்தா,
அம்மா,
பாசங்கிற வெளிச்சத்தை எனக்கு கொடுக்கறதுக்காக நீ நீ திரியா இருந்து உன்னை என்னை எரிச்சுக்கிட்டு இருக்கேங்கிற உண்மை இன்னைக்கு தாத்தா எனக்கு தெரியுது. அத்தா, இது நீ கூழுத்தி வளர்த்த உடம்பு. மூட்டை தூக்கியாவது நான் உங்களை எல்லாம் காப்பாத்துறேன்.
சின்னசாமி, நீ யாடா பேசுற?
அம்மா அத்தா, சத்தியமா சொல்றேன்.
செல்லமே,
என்னங்க?
சீதா, பட்டணத்துக்கு போய் நான் எப்படியாவது சம்பாதிச்சுட்டு வரேன்.
பைத்தியக்கார பிள்ளையா இருக்கேப்பா, அங்க போய் ரொம்ப கஷ்டப்படணுமே.
ஆத்தா, என்னை பத்தி கவலைப்படாத. நல்லா சம்பாதிச்சு இந்த ஊர்ல நானும் ஒரு மனுஷனா தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுப்பாரு. ஆ
என்ன பெத்த ஐயா.
ஓய், இங்க என்னம்மா பண்ற?
ஒண்ணும் இல்லைங்க.
என்னம்மா ஏன் கண் கலங்குற? ம், ஆத்தா இது பாத்துச்சுன்னா என்ன ஊருக்கே அனுப்பாது. இப்ப பெருசா என்ன ஆயிப்போச்சு? நான் என்ன செத்தா போய்?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி பட்டணத்துக்கு போய் எப்படியெல்லாம் கஷ்டப்பட போறீங்களோ.
<laughs> நீ நல்லா படிச்ச பொண்ணு, தைரியமா இருக்க வேண்டாம். நீ இப்படி அழுதா நான் எப்படி ஊருக்கு போறது?
நீங்க ஊருக்கு போய் நல்லபடியா திரும்பி வந்துருங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
என்ன பட்டன் வேணுமா?
சின்னசாமி,
ஆ வந்துட்டாத்தா. ம், என்ன அத்தா கூப்பிட்ட?
நீ ஊருக்கு போறது எனக்கு மனசு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா
என்ன அத்தா?
சீதா வாயும் வயிறுமா இருக்காளே இந்த நேரத்துல.
ம், அதான் நீ இருக்கியாத்தா?
ஆயிரம் இருந்தாலும் பிரசவம் ஆகும்போது புருஷங்காரன் பக்கத்துல இருந்தா தான் அவளுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்பா.
பரவாயில்ல அத்தை, அவர் நல்லபடியா போயிட்டு வரட்டும்.
சீதா
பக்கத்திலேயே இருந்துகிட்டு புருஷன் சம்பாதிக்காம இருக்கிறத விட தூரமா இருந்தாலும் புருஷன் சம்பாதிக்கிறது தான் ஒரு பொண்ணுக்கு பெருமை அத்தை.
பாத்தியாத்தா, சீதாவே சொல்லிட்டா. அப்ப நான் புறப்படுறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
மகராசனாரு, இந்தா இதுல உன் துணியெல்லாம் இருக்கு.
ஏத்தா கண் கலங்குற? நீ வேணும்னு பாரு, நான் எப்படி திரும்பி வர்றேன்னு. வரேத்தா. சீதா. ஏமா எதுக்குமா?
என்னோட ஞாபகமா இந்த கொலுசு உங்ககிட்டயே இருக்கட்டும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், எப்பவும் என் ஆசீர்வாதம் உனக்குண்டு. வரட்டுமா?
ம், போயிட்டு வாங்க.